எண்ணாகமம் 6:24. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காக்க கடவர் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி ஐயா, உம்முடைய பிள்ளைகளை நீர் எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து சகல விதமான தீமைகளில் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளும்படி மன்றாடுகிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, எல்லா விதமான நெருக்கடிகளில் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுத்து ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக, உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.